குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வருகிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றான sembarambakkam ஏரியில் கடந்த 24 மணி நேரத்தில் 141 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. ஏரிக்கான நீர்வரத்து வினாடிக்கு 6498 கன அடியாக அதிகரித்துள்ளது. மொத்தம் 24 அடி கொண்ட sembarambakkam ஏரியின் நீர்மட்டம் 23 அடியை கடந்துவிட்டது. இதனால் ஏரியில் இருந்து வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் பின்னர் அது 3500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டது. கால்வாய் கரையை ஒட்டியுள்ள சிறுகளத்தூர், காவனூர், குன்றத்தூர், திருமுடிவாக்கம், வழுதியம்பேடு, திருநீர்மலை, அடையாறு ஆற்றின் இருபுறமும் உள்ள தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் புழல் ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்வதால் புழல் ஏரியும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. கால்வாய் கரையோரங்களில் உள்ள நாரவாரிக்குப்பம், வடகரை, கிராண்ட்லைன், புழல், வடம்பெரும்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.